ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாருக்கும் தெரியும், இது வந்து வெட்ட வெளிச்சமானது. எப்படி நம்ம சென்னையில் ஒரு கர்ப்பரட்சாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் நம்ம இந்த பிரார்த்தனை கோபுரம் திகழுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். இப்போ பாருங்கள், இந்த பிள்ளைங்களை, இந்த தம்பதிகளை நம்ம பார்த்ததில்லை, நமக்கு தெரியல. ஆனால் அவங்களே வந்து சொல்கிறாங்க, இங்கே நான் வேண்டிக்கிட்டேன், கனி வாங்கினேன், கனி வாங்கி இந்த குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் நமக்கு தெரியுது. சில பேரை நமக்கு வந்து தொடர்ச்சியாக வர்றவங்களுக்கு, அதாவது கனி வாங்கி குழந்தை பிறந்தவர் கூட வந்தால் நமக்கு தொடர்ச்சியாக அதனுடைய அந்த குடும்பத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இவங்க வந்து வாங்கிட்டு போனாங்க, குழந்தை பிறந்திருக்குது. இப்போ அவங்க பேரை இப்போ தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் பேர்?
அசோக்குமார். அசோக்.
அசோக்குமார். எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
சுமதி.
சுமதி. சுமதி அசோக்குமார் தம்பதிகள் அங்கே வாங்க. சுமதி அசோக்குமார் தம்பதிகள் இரும்புலியூர்லேருந்து வராங்க. எத்தனை வருஷம் குழந்தை இல்லாமல் நீங்கள் இருந்த கல்யாணம் ஆகி?
நான் தான் சாமி வேண்டிக்கினேன், அவங்களுக்கு தெரியும்.
நீங்கள் யார்? அவங்களுக்கு அம்மா. யாருக்கு அம்மா? இந்த பக்கம் வாங்க. யாருக்கு அம்மா?
அசோக்குமாருக்கு அம்மா.
அசோக்குமாருடைய அம்மா. ஓம் சார், நல்ல அம்மா. கல்யாணம் சொல்லுங்க, நீங்களே பேசுங்க.
கல்யாணத்துக்கு நான் வேண்டிக்கின்னு போனேன். ஏகத்தில் சேர்ந்தேன்.
யாகத்தில் சேர்ந்தீங்களோ? இங்கே பண்ணு, இங்கே வந்துருங்க.
அப்புறம் நான் கோயிலுக்கு வந்துக்கினே இருந்தேன். அது பிற்பாடு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆனதுமே எனக்கு ஒரு குழந்த இருந்தால் போதும்னு வேண்டினேன். அதே மாதிரி எனக்கு உடனே எனக்கு குழந்த இருந்ததுங்க. அதே மாதிரி பொண்ணுக்கும் வேண்டினேன், பொண்ணுக்கு இருந்தது, அவங்கள கூட்டி அமிச்சேன். இப்போ பிள்ளைக்கு கூட்டின்னு வந்து
பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருந்ததா?
இல்லைங்க, அவங்களுக்கு ரெண்டாவது குழந்த.
ரெண்டாவது குழந்தை பிறந்துச்சு வேண்டிட்டு பிறகு.
நான் வேண்டிக்கினேன். வேண்டின்னு அந்த பாபாவை நம்பினேன். எனக்கு வந்து பலன் கொடுத்தாரு. அவருக்கு நன்றி சொல்கிறேன். அதுக்கு வந்து வேண்டுதலை செஞ்சுட்டு போகிறேன்.
வேண்டுதலை செஞ்சுட்டு போகிறீங்க.
ஆமாங்க,
ஓம் சாய்ராம். இப்போ வந்து முதல் குழந்தை உங்களுக்கு இல்லையா?
ஆமாம், முதல் குழந்த.
உங்கள் மகனுக்கு முதல் குழந்தை.
அதனால் கல்யாணமும் நடந்தது, குழந்தையும் பிறந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு இதே இன்னும் நல்லா இன்னொரு பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகணும், இன்னும் சந்தோஷம் எனக்கு கொடுத்தா பாபா மேலே இன்னும் எனக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். வரவங்களுக்கும் அன்பும், நான் வேண்டுறவங்களுக்கும் அன்பும் நான் கொடுத்துன்னே இருப்பார். அது நன்றி நன்றி நன்றி
அப்பாவுக்கு நன்றி சொல்கிறீங்க.
பாபு சார், நன்றி சார்.
ஓம் சாய்ராம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இவங்க வேண்டுனதெல்லாம் நடக்குது. பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், ரெண்டாவது குழந்தை, மகனுக்கு திருமணம் நடக்கணும், மகனுக்கு குழந்தை பிறக்கணும். இந்த மாதிரி மூணு விஷயமும் நல்லபடியாக நடந்திருக்குது. இன்னும் இன்னொரு மகனுக்கு திருமணம் நடக்கணும். அதையும் அடுத்த ஆண்டுக்குள்ளர அதுவும் திருமணம் நடந்து அடுத்த ஆண்டுக்குள்ளர அந்த குழந்தைய வந்து இதே மாதிரி இந்த தொட்டிலில் போட்டு ஆராட்டி சீராட்டி நல்லபடியாக இது வந்து இந்த உங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் நடக்கிறதுக்காக வேண்டிக்கிறோம். இப்போ நம்ம குழந்தைய எல்லா குழந்தையும் இந்த 675 குழந்தை போட்டிருக்கோம் இது வரைக்கும் இந்த தொட்டிலில். இப்போ இந்த குழந்தை 676வது குழந்தை என்ன பேர்? ஸ்ரீஜா. ஸ்ரீஜா நல்ல பேர். இந்த குழந்தை வளமாக நலமாக ஆரோக்கியமாக ஐஸ்வர்யமாக ஆயுளாக வளர்ந்து எல்லா வளமும் எல்லா நலமும் பெறணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் உங்களுக்காக வேண்டியது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி குழந்தை இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த மாதிரி நடக்கும், உங்களுக்கும் அது கிடைக்கும், அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். இப்போ இந்த குழந்தைய தொட்டிலில் போடலாம். இது கொஞ்சம் பிடிச்சிங்க. ஓம் சாய்ராம். கொஞ்சம் ஓம் சாய்ராம். இந்த லாலின்னு ஒரு டியூன் இருக்கு இல்லையா, அந்த பாட்டில் அந்த மாதிரி பாடும். லாலி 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 லாலோ லாலி லாலி லா, கொஞ்சம் நல்லா பண்ணுங்க. லாலி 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 லாலோ வண்டலூர் மலையடி வாழ்கின்ற சாயி, வண்டலூர் மலையடி வாழ்கின்ற சாயி, வடிவான மழலைக்கு வரம் தரும் சாயி,
வடிவான மழலைக்கு வரம் தரும் சாலி,
வாரிசு எமக்களித்து வாழ்விக்கும் சாயி,
வாழ்வினை எமக்களித்து வாழ்விக்கும் சாயி,
வாழ்க்கையில் வெற்றியை எமக்களித்த சாயி,
கழித்த
சாயி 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 சாயி.
சாயி சாயி சாயி.
கல்யாண வரம் கேட்க கண் திறக்கும் சாயி, கல்யாண வரம் கேட்க கண் திறக்கும் சாயி, கண்டோர்கள் வெல்வோரை கரை சேர்க்கும் சாயி, சாயி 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 சாயி.
அவர் வரட்டும், அவர் வந்த பிறகு க்ளோஸ் பண்ணுங்க. அவர் வந்த பிறகு க்ளோஸ் பண்ணுங்க. அது வரைக்கும்
ஆயிரமாம் குழந்தைகளை அளித்திட்ட சாயி, ஆயிரமாம் குழந்தைகளை அளித்திட்ட சாயி, ஆகாத தடையகற்றி ஆண்டு கொண்ட தாயி, சாயே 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 சாயே. விசிறுங்க நீங்க. சாயே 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 சாயே. வண்டலூர் மலையடி வாழ்கின்ற சாயே, வண்டலூர் மலையடி வாழ்கின்ற சாயே, வடிவான மழலைக்கு வரம் தரும் தாயே, வடிவான மழலைக்கு வரம் தரும் சாயே, சாயே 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 சாயே. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.